Allu Arjun நடிப்பில் சுகுமார் இயக்கத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியான புஷ்பா தி ரைஸ் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதைத் தொடர்ந்து புஷ்பா 2 the rule திரைப்படம் உருவாகி கடந்த 2024ஆம் வருடம் டிசம்பர் 5ஆம் தேதி வெளியாகி வசூல் ரீதியாகவும் விமர்சனம் ரீதியாகவும் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த படத்தில் பகத் பாசில், ராஷ்மிகா மந்தனா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படத்துக்கு இசை தேவிஸ்ரீ பிரசாத், தயாரிப்பு மைத்ரி மூவி மேக்கர்ஸ். இப்படம் பேன் இந்தியா படமாக வெளியானது. இப்படம் ரிலீஸ் ஆனது முதல் வசூல் ரீதியாக மாஸ் காட்டியது. வெறும் 6 நாட்களில் 1002 கோடி வசூலை கடந்து சாதனை படைத்தது. இந்திய அளவில் அதிவேகமாக 1000 கோடியை எட்டிய பெருமை புஷ்பா 2 படத்திற்கு கிடைத்தது. இந்நிலையில் தற்போது இப்படத்தின் வசூல் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அதாவது இப்படம் இதுவரை உலகளவில் 1871 கோடி வசூல் செய்துள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. இந்திய சினிமா வரலாற்றில் அதிக வசூல் செய்த படம் என்ற புதிய சாதனையை படைத்து இப்படம் முதல் இடத்தில் உள்ளது. இரண்டாவது இடத்தில் தங்கல் படம் உள்ளது. மூன்றாவது இடத்தில் பாகுபலி இரண்டாம் பாகம் உள்ளது. மேலும் இதுபோல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.